அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. லெஃப்ட் சைடு கண்ணுக்கு ஒன்பது மாதம் ஆகுதுங்க. ரைட் சைடு கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஆகுதுங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. லெஃப்ட் சைடு கன்று வந்து பார்த்தீங்கன்னா பால் மயில கண்ணாக வரும். ரைட் சைடு கன்று மயில கண்ணாக இருக்குங்க. ரெண்டையும் நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான காளை கன்றுகள், சுழி சுத்தத்தில் இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாமல் இருக்குது, எட்டு பால் பல்லோடு இருக்குதுங்க. ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கன்றுகள்ங்க, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாமல் இருக்குதுங்க. தனித்தனியாக வேணாலும் தர்றோங்க. ரைட் சைடு கன்று வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம்ங்க. லெஃப்ட் சைடு கன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க, பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. முகர்கயிறு மாற்றிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம். அடுத்தது இரண்டு மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணால் போதும். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. ஜோடி காளை கன்றுகள் விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேற ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு தகவல் வந்து நல்ல மாடுகளை கூட எங்களால் மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் காரி காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே மயில மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள்ங்க. ரைட் சைடு இருக்கிறது மயில கன்று காளைக்கன்று, லெஃப்ட் சைடு இருக்கிறது காரி கன்று காளைக்கன்று. இரண்டு கன்றுகளுக்குமான வயது முப்பது நாட்கள் ஆகுதுங்க. இரண்டுக்கும் கலப்பின மாடுகள் இருந்து உங்களிடம் பால் கொடுக்க முடியும் அப்படின்னா ஃபீடிங் பாட்டிலில் வளர்க்கலாமான்னு கேட்குறாங்க. அப்படி வளர்க்க முடியாதுங்க. கட்டாயமாக வேறு மாட்டில் ஊட்ட வச்சு தான் வளர்க்கணுங்க. அது கலப்பின மாடாக இருக்கலாம், நாட்டு மாடாக இருக்கலாம். வேலைக்கு ஒரு அரை லிட்டர் ஊட்டினா கூட போதுங்க. இல்லை காங்கை மாடு இருந்து ஊட்ட வச்சிங்கனாலும் ஓகேங்க. காங்கை மாடு நேரடியாக ஊட்ட கொடுக்குமானா அப்படி ஊட்ட கொடுக்காதுங்க. முதல்ல அதனுடைய கண்ணை ஊட்ட விடுங்க. ஒரு முப்பது வினாடிகளில் பால் சிறந்துடும். பிடிச்சி கட்டிட்டு நீங்கள் ஒரு அரை லிட்டருக்கு கறக்குறீங்க, கறந்துட்டு ஊட்ட விடணும் அப்படின்னா கன்றுகளை மாற்றி மாற்றி ஒரு சைடு வந்து அது மட்டும் கண்ணு, இன்னொரு சைடு இந்த கண்ணை ஊட்ட விட்டிங்கன்னா பால் ஊட்டிக்குங்க. மூக்கணாங்கத்தை பிடிச்சிட்டு தான் ஊட்ட வைக்கணுங்க. கலப்பின மாடுகள் வந்து பெரும்பாலும் நிறைய ஊட்ட வச்சு வளர்த்துறாங்க. கன்று கலப்பின மாடுகள் வந்து ஊட்ட கொடுத்துக்குதுங்க, கண்ணும் நல்லா ஊட்டிக்குதுங்க. ஒரு மூணு மாதம் ஊட்டுச்சுன்னா போதும், ரெண்டு கன்றுகளுமே நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுகளாக வந்து சேர்ந்துடும்.
லெஃப்ட் சைடு கன்று காரி கன்று காளைக்கன்று, ரைட் சைடு கன்று மயில கன்று காளைக்கண்ணுங்க. இரண்டுக்கும் ஒரு மாதம் வயசாகுது. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைபழுது இல்லாமல் இருக்குதுங்க. இந்த ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஜோடி காளை கன்றுகள், அதுவும் காரி மயில கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு செய்யலாமுங்க. இரண்டுக்கும் தோல் ஊசி போட்டிருக்குதுங்க. அதாவது குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்குது. எதற்கு பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற புழுக்கள் வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய தட்டை புழுக்கள், நாடா புழுக்கள், உருண்டை புழுக்கள் எல்லாமே வந்து சாணத்தின் வழியே வெளியேறிடும். கண்ணுக்கு நல்லா பசி எடுக்கும், பசியை தூண்டும். நம்ம வந்து வேறு மாட்டில் கொண்டு போய் ஊட்ட வச்சாலும் டக்குன்னு ஊட்ட ஆரம்பிச்சிருங்க. அதுக்காகத்தான் நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணுறோம். ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள். ஜோடியோட விலை பதிமூணாயிரம் ரூபாய். வயசு ரெண்டு கன்றுக்குமே முப்பது நாட்கள், அதாவது ஒரு மாதம் ஆகுதுங்க. நேரில் வந்து பார்க்கறனாலும் பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி வட இந்திய கிடாரி கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிர் கன்று கிடாரி கன்றுங்க. வலதுபுறம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் கன்று கிடாரி கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான ஜோடிங்க. லோ பட்ஜெட்டில் வட இந்திய கன்றுகள், கிடாரி கன்றுகள், பால் இருக்குது, ஊட்ட வச்சு வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஜோடி வட இந்திய கன்றுகள் கிடாரி கன்று. ரைட் சைடு இருக்கிறது சாகிவால் கன்று, லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து கிர் கன்று கிடாரி கன்று. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு வயசு ஒரு மாதம் ஆகுதுங்க. ரைட் சைடு இருக்கிற கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. ரெண்டு நல்ல தரமான கன்றுகள். ஜோடியினுடைய விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. குடல் புழு நீக்கம் இதுக்கும் தோலூசி போட்டாச்சுங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான கன்றுகள். ஜோடி பத்தொன்பதாயிரம். ரைட் சைடு கன்று சாகிவால் கன்று, லெஃப்ட் சைடு கன்று கிர் கன்று கிடாரி கன்று. லெஃப்ட் சைடு கண்ணுக்கு முப்பது நாட்கள் ஆகுது, ரைட் சைடு கண்ணுக்கு பதினஞ்சு நாட்கள் ஆகுது. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஒரு சந்தன பிள்ளை சினை மாடுங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டரையே கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருங்க. மயில காளைக்கு இனச்சரிக்கை செஞ்சுருக்குதுங்க. நல்ல தோகமடிங்க, நல்லா கறக்கக்கூடிய மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், பல் இப்போ தான் சேர்ந்துருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். கறவை திறன் வந்து மூணு ரெண்டரை ஒரு அஞ்சரை லிட்டர் வரைக்கும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் நாலு ரெண்டரை ரெண்டு கூடாதுங்க. அதிகபட்சம் மூணு ரெண்டரையும் கறக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக காங்கேய மாடு தேடிட்டு இருக்கிறவங்க நல்லா கறக்கக்கூடிய மாடா, கால் அணைக்காத மாடா, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குது. பாலோட அளவீடு மூணு ரெண்டரையும் கறக்கும். விற்பனை விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க ஈனக்கூடியது குட்டை மாடுங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மாதம்ங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்குதுங்க. மாட்டுக்கு புங்கனூர் சினை ஊசி போட்டு குட்டைக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. ஏன்னா மூணாவது ஈத்தில் இளங்கறவையில் நம்ம கொடுத்து விட்டோம். மாடு வந்து அவினாசி பக்கத்தில் அரசூர் அங்கே தான் இருந்துச்சுங்க. ஒரு ஈத்து அவங்க தெளிவாக கறந்துட்டாங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. குட்டை கன்று போடுறதுக்கு, கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு தெளிவாக கறக்குமுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். ரெண்டரை ரெண்டரை அஞ்சு லிட்டர் பால் பீச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈன்னா நாலாவது ஈத்துங்க. மூணாவது ஈத்து நம்ம கொடுத்தோம். இனி போட்டால் நாலாவது ஈத்து. செனைக்கு உத்தரவாதம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கு குட்டைக்கன்று போடுற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. பால் தேவைக்காக குட்டமாடு தேடிட்டு இருக்கிறவங்க ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு வத்தும்போது இன்னொரு மாடு வேணும், சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கிற மாதிரி ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. ஐந்து மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட ஒரு குட்டை மாடு, புங்கனூர் சினை ஊசி போட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. சந்தையில் கொண்டு போய் விற்பனை செஞ்சாலும் அந்த விலைக்கு விற்குங்க. அதே விலையில தான் சென மாட்டுக்கு இத்தனை உத்தரவாதம் கொடுத்து நம்ம கொடுக்குறோம். வாங்கி பால் தேவைக்காக வாங்குறவங்க மேய்ச்சல் இருக்குது மேய்ச்சிக்கலாம், இல்லை வந்து ஒரு மாடு கறவையில் இருக்குது, அது பால் ஊற்றும் போது இன்னொரு மாடு கறவைக்கு வந்தால் போதும். வாங்குற மாடு எல்லா உத்தரவாதத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வாங்க, மாட்டை பிடிச்சி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், எல்லாம் திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. ஏழு மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. வட இந்திய சனி ஊசி போட்டிருக்குதுங்க. வட இந்திய கன்று போடுறதுக்கு, கன்று போட்டால் கால் அணைக்காமல் பால் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. இருந்த இடத்துல கடைசியாக ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து முறையான ஆள் இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் மாட்டை வந்து வீண் பண்ணிட்டாங்க. மாடு நல்ல கரிமெட்டில் நல்ல பெருவெட்டு மாடாக இருந்த மாடு தானுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியோடு இருந்த மாடு தான். இழைச்சி போச்சுங்க, மற்றபடி எதுவும் இல்லை. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குது. குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் போட்டுறோம். நம்மகிட்டயே ஒரு தொண்ணூறு நாள் இருந்ததுன்னா இந்த எலும்புகள்லாம் மறைஞ்சு மாடு அவ்வளோ ஒரு குவாலிட்டியான மாட்டாக நம்ம மாடாக நம்ம மாற்ற முடியும். செனையோடு இருக்குதுங்க, கால் அணைக்காமல் இருக்குது. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கறந்த அதிகபட்ச கறவை ஒன்பது லிட்டர் கறந்துருக்கிறாங்க. அஞ்சு நாள் ஒன்பது கறந்துருக்கிறாங்க. செனையில் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா அதே கறவையை கொண்டு வர முடியுங்க. செனையோடு இருக்கிற காங்கிரேஜ் மாடு ஏழு மாத செனை உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க ரெட்சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் ஆன ஜெர்சி கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது லிட்டர் கறந்த மாடுங்க. இன்னும் மாட்டுக்கு செனை ஊசியோ காலையோ எதுவும் போடலை. தற்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு ப்ளஸ் மூணு ஒரு ஆறு லிட்டர் கறவை வருதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்து ரெட்சிந்தி மாடு, அஞ்சு மாதமான ஜெர்சி கன்று, காளை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மூணு மூணு ஆறு லிட்டர் கறவை வருது. மாட்டுக்கு இன்னும் செனை ஊசியோ காலையோ எதுவும் போடலை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். வேண்டாம் அப்படிங்கிற அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. காலதாமதமாக நீங்கள் சொல்லும்போது தான் அந்த மாடோ கண்ணோ மறு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்கள் ஏற்படுது. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.